Welcome to Aadhira's kitchen. இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஐந்தே ஐந்து விரலி மஞ்சள் போதும். நீண்ட நாட்களாக நிறைவேறாமல் இருந்த வேண்டுதல் சீக்கிரம் நிறைவேறிடும். மகாலட்சுமியின் பரிபூரண அருள் உங்கள் குடும்பத்துக்கு கிடைத்து பணக்கார யோகம் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். இதுக்கு சுலபமாக மஞ்சள் வழிபாடுன்னு கூட நீங்கள் நினச்சிக்கலாம். இப்போ நம்ம ஒரு விஷயம் நீண்ட நாட்களாக நினச்சிருக்கிறோம். அது என்னென்னா, முதல்ல குழந்தை பேராக இருக்கலாம், இல்லை திருமணம் தள்ளி போகுதலாக இருக்கலாம், வீடு கட்டுறதுல நேரம் நம்மளுக்கு நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறாமல் போகலாம், ஒரு இடம் வாங்கணும்னு நினைக்கிறேன் அது முடிய மாட்டேங்குது, நகை வாங்கணும்னு நினைக்கிறேன் அது முடிய மாட்டேங்குது, எது ஒன்றுமே நம்மளுக்கு ஒரு வீடு மாற்றணும், வாடகை வீடு கூட மாற்றணும். நேற்று கூட எனக்கு ஒருத்தவங்க கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, வாடகை வீடு மாற்றணும்னு நினைக்கிறேம்மா, அது நம்மளுக்கு நடக்க மாட்டுது அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அதற்கான வழிபாடு இந்த பதிவில் இருக்குது. முடிஞ்சால் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு எனக்கு ஒரு லைக் மட்டும் கொடுங்க இந்த வீடியோவுக்கு. அப்புறம் உங்களுடைய குரூப்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் இந்த குரூப்பில் இருந்ததுன்னா அதை என்னோடய வீடியோவை ஷேர் பண்ணியும் விடுங்க. நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு சூழ்நிலையும் ஏதாவது ஒரு விஷயம் நடக்க வேண்டும்னு முயற்சி செய்வோம். அந்த விஷயம் நல்லபடியாக நடந்திட வேண்டும் என்பதற்காக இறைவனிடம் வேண்டுதலையும் முன்வைப்போம். பல நேரங்களில் இது நடைபெற்றாலும் ஒரு சில நேரங்களில் அந்த வேண்டுதல் நிறைவேறாமல் போவதற்குரிய வாய்ப்புகளும் உண்டாகும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் விரலி மஞ்சளை வைத்து மிகவும் எளிமையான முறையில் ஒரு வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அந்த வழிபாடு பற்றி தான் இந்த ஆன்மீக குறிப்பில் நாம் பார்க்க போகிறோம். இப்போது மங்களத்தை குறிக்கக்கூடிய பொருட்களில் ஒன்றாக திகழ்வது தான் விரலி மஞ்சள். இது குரு பகவானின் அம்சம் பொருந்தியதாக திகழ்கிறது. அதோடு மட்டுமில்லாமல் பெண் தெய்வங்களுக்குரிய பொருளாகவும் இது கருதப்படுகிறது. அப்படிப்பட்ட விரலி மஞ்சளை வைத்து நாம் எந்த ஒரு வேண்டுதலை செய்தாலும் அந்த வேண்டுதல் விரைவிலேயே நிறைவேறும் என்று சாஸ்திரங்கள் குறிப்பிடுகிறது. அப்படிப்பட்ட வேண்டுதலை செய்வதற்கு மிகவும் சிறப்பு மிகுந்த நாளாக கருதக்கூடிய நாள் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமையில் இந்த விரலி மஞ்சளை வச்சு நம்ம இதை ஆரம்பித்தோன்னா, எப்பவுமே வெள்ளிக்கிழமை வளர்ந்த நாள்னு சொல்லுவோம். அந்த மாதிரி கண்டிப்பான உரையில் உண்மையாக சொல்கிறேன், நம்ம நம்பிக்கையோடு இந்த விரலி மஞ்சளை வச்சு நீங்கள் நம்ம ஆரம்பிக்கும் பொழுது நம்மளுடைய வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். நாளைய தினம் வெள்ளிக்கிழமை. இப்போ சித்திரை மாதத்தில் நம்ம இதை ஆரம்பிக்க போகிறோம். இது குபேரருக்கும் குரு பகவானுக்குரிய கிழமையாகவும் நம்ம மகாலட்சுமிக்குரிய நாளாகவும் இதை நம்ம எடுத்துக்கலாம். சரி, இதுக்கு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இப்படி பலதரப்பட்ட தெய்வங்களுக்கு ஏற்ற ஒரு நாளாக இந்த வெள்ளிக்கிழமையை நம்ம எடுத்துக்கிறோம். வெள்ளிக்கிழமைனாலே நம்மளுக்கு ஃபஸ்ட்டு ஞாபகம் வர்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயார் தான். அப்போ குரு ஹோரை, இப்போ வெள்ளிக்கிழமையில் குரு ஹோரை எப்போ வருதுன்னு பார்த்து எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா சுக்கிரன் ஹோரையிலையும் இதை நீங்கள் செய்யலாம். சுக்கிரன் ஹோரை சுக்கிர தசை அடிக்கிற மாதிரி நமக்கு நல்ல பலன் தரக்கூடிய நாள். நாளையிலேருந்து இதை 5 நாளைக்கு தொடர்ந்து நீங்கள் செய்யுங்க. காலையில் நம்ம இதை வந்து அந்த 5 நாளுமே ஒன்று குரு ஹோரை இருக்கட்டும், இல்லை சுக்கிரன் ஹோரை. குரு ஹோரை இருந்தால் கூட ரொம்ப நல்லது. ஏன்னா குபேரனோட முழு அருள் கிடைத்தா கண்டிப்பாக மகாலட்சுமியோட அந்த முழு அருள் நமக்கு கிடைக்க ஆரம்பிச்சிடும். சரி, இந்த வழிபாட்டுக்கு என்ன செய்ய வேண்டும் பார்த்தீங்கன்னா, 5 நாட்களும் வீட்டில் அசைவம் சமைக்காதீங்க. சைவத்தை மட்டும் கடைப்பிடிச்சி சுத்தத்தை பராமரிச்சுக்கின்னு இந்த விஷயத்தை நீங்கள் செய்ய ஆரம்பிங்க. ஃபஸ்ட்டு இந்த 3, ஒன்று குரு ஹோரையாக இருக்கலாம். அதான் நான் சொன்னேன் இல்லைங்களா, லக்ஷ்மி தாயாரின் முழு இதுவும் கிடைக்கணுன்னா குரு ஹோரையாக இருக்கலாம், சுக்கிர ஹோரையாக இருக்கலாம். அந்த குரு ஹோரையிலையும் நீங்கள் இதை செய்யலாம். அந்த 5 நாள், நாளைக்கு தினம், அதுவும் வெள்ளிக்கிழமையில் நீங்கள் இதை செய்யும் பொழுது மிக மிக அதிர்ஷ்டம் வாய்ந்த நாளாக உங்கள் வீடு திகழும். சரி, மகாலட்சுமியின் தாயாரின் படத்தை சுத்தம் செய்து சந்தன குங்குமம் வைத்து பிறகு மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக ஒரு அகல் விளக்கில் சுத்தமான பசு நெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றுக்கோங்க. தீபம் ஏற்றுட்டு முனை உடையாத நல்ல விரலி மஞ்சளாக 5 விரலி மஞ்சளை தேர்ந்தெடுத்து வச்சுக்கோங்க. இந்த நெய் தீபம் ஆகப்பட்டது சகல நன்மைகளும் நம்ம வீட்டுக்கு இழுத்து கொண்டு வரும். ஓகேங்களா? அடுத்தது என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு இப்போ நம்ம தாமரை தண்டு திரியில் தீபம் போடுறோம். அடுத்தது மலர் வைக்கிறோம் படத்துக்கு. உங்களால் முடிஞ்சிச்சுன்னா தாமரை மலர் மகாலட்சுமி படத்துக்கு வைங்க. அப்புறம் என்ன பண்ணணும், ஒரு மஞ்சளை எடுத்துக்கணும். ஒரு 5 விரலி மஞ்சள் எடுத்துருக்கோம் இல்லைங்களா, அதில் ஒரு விரலி மஞ்சளை மட்டும் கையில் எடுத்து உள்ளங்கையில் வச்சு மூடிக்கோங்க. இதுக்கு நீங்கள் நல்லா குளித்து முடிச்சுட்டு சுத்தபத்தமாக நம்ம பூஜை செய்ய போகிறோம் இல்லைங்களா, அதே மாதிரியே இதை நீங்கள் செய்யலாம். உள்ளங்கையில் வைத்து மூடி நம்முடைய நெஞ்சு குழிக்குள்ள கிட்ட வச்சுக்கின்னு நமக்கு என்ன வேண்டுதல் நிறைவேற வேண்டும் என்று நினைக்கிறோமோ அதை முழு மனதோடு கூறி நிறைவேற வேண்டும் என்று வேண்டிக்கொண்டு மகாலட்சுமி தாயாரின் படத்துக்கு முன்பாக ஒரு சிறிய தட்டை வைத்து அதில் இந்த விரலி மஞ்சளை வைக்கணும். இந்த வழிபாட்டை செய்யும் பொழுது டைமண்டு கற்கண்டை கூட நெய்வேத்தியமாக நம்ம வச்சுக்கலாம். இந்த விரலி மஞ்சளை அந்த மகாலட்சுமி படத்துக்கிட்ட ஒரு தட்டில் வச்சிடுறோம். இதே போல் தொடர்ந்து 5 நாட்களும் தொடர்ச்சியாக இந்த வழிபாட்டை நீங்கள் செய்யுங்க. ஏன்னா நம்மளுடைய வேண்டுதல் நிறைவேறணும் அப்படின்னா இந்த விரலி மஞ்சளை அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்றதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். ரொம்ப மனசை ஒத்து இந்த வீடியோவை பார்த்துன்னு இருக்கும் போதே உங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்க ஆரம்பிக்கும். தாயாருக்கு முன்பா அதே மாதிரி மறுநாளும் தீபம் ஏற்றி என்ன வேண்டுதல் நீங்கள் வேண்டுனீங்களோ அதே வேண்டுதல், ஒரு வேண்டுதல் மட்டும் ஃபஸ்ட்டு வைங்க. வச்சுட்டு ஐந்தாவது நாள் இந்த முடிச்சுட்டு என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, இந்த முடிகிற அன்னைக்கு வெள்ளிக்கிழமையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணோம்னா அஞ்சாறு நாள் முடியுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தினத்தில் மஞ்சள் நிற நூலை எடுத்து இந்த 5 விரலி மஞ்சளையும் மாலையாக கட்டுங்க. கட்டிட்டு அருகில் இருக்கக்கூடிய பக்கத்தில் எங்கே உங்களுக்கு மகாலட்சுமி கோயில் இருக்குதோ, மகாலட்சுமி கோயில்னா என்ன, பெருமாள் கோயில் தான், போயிட்டு மகாலட்சுமிக்கு இந்த மஞ்சளை மாலையாக சாத்திடுங்க. இதோட மஞ்சள் தூள், குங்குமம், வாசனை மிகுந்த மல்லிகைப்பூ போன்றவற்றையும் கொடுத்து வழிபாடு செய்ய வேண்டும். முடிஞ்ச அளவுக்கு 50 கிராம் மஞ்சள், 50 கிராம் குங்குமம் இதெல்லாம் வாங்கிட்டு போயிட்டு ஆலயத்தில் அந்த மஞ்சள் நம்ம வழிபாடு பண்ணோம் இல்லைங்களா, கையில் வேண்டுதல் வச்சு என்ன வேண்டுதல் வேணாலும் வைங்க. 1 கோடி வேணும்னு கூட கேளுங்க, இல்லை எனக்கு வீடு வேணும்னு கேளுங்க, எனக்கு சொத்து வேணும்னு கேளுங்க, என்ன வேணால் குழந்தை வேணும்னு கேளுங்க, என்ன வேணுமோ உங்களுக்கு அதை கேளுங்க. வச்சுட்டு இந்த மகாலட்சுமி தாயாருக்கு அதை சாத்திட்டு மல்லிகைப்பூ முடிஞ்ச அளவுக்கு மல்லிகைப்பூ வாங்கிக்கிட்டு அந்த மகாலட்சுமி சன்னதிக்கு போயிட்டு இதை மகாலட்சுமிக்கு சாத்திடுங்க அப்படின்றது. அப்படி இல்லை உங்கள் வீட்டுக்கிட்ட மகாலட்சுமி கோயில் இல்லைன்றவங்க அம்மன் ஆலயத்தில் போயிட்டு இந்த வழிபாட்டை செய்யலாம். அப்போ நான் ஆல்ரெடி உங்களுக்கு அம்மனுக்கு இதை வாங்கி கொடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதே மாதிரி தான் இதுவும். மஞ்சள் வாங்கிட்டு போங்க, குங்குமம் வாங்கிட்டு போங்க, அது கூட சந்தனம் தேவையில்லை, மஞ்சள் குங்குமம் மெயினாக வேணும். இந்த 5 நாள் நம்ம பூஜை பண்ணோம் இல்லைங்களா, அந்த மாலை, அந்த மஞ்சளை மாலையாக கட்டி 5 மஞ்சள் போதும். அதை எடுத்துகிட்டு போயிட்டு அம்மன் கழுத்தில் போட சொல்லுங்கள். அங்கே இருக்கிறவங்க கண்டிப்பாக போட்டு விடுவாங்க. அதுக்கப்புறம் அங்கே இந்த மஞ்சளும் குங்குமத்தையும் கொடுத்துட்டு அங்கே ஒரு சாமியை கும்பிட்டுட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்துடுங்க. உங்கள் நினைச்ச காரியம் 100% நிறைவேறும். இது நிதர்சனமான ஒரு உண்மை. இதை கடைப்பிடிச்சி நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் நினச்சதெல்லாம் நிறைவேறணும்னு வேண்டிக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.